மாண்புமிகு அமைச்சர் திரு.அன்பில் மகேஸ் பொய்யாமொழி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் திரு.அர.சக்கரபாணி அவர்களின் ஒட்டன்சத்திரம் தொகுதியில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு எழுபத்தி ஏழு ஆய்வுத் திட்டத்தின் நூத்தி இருபத்தி நான்காவது ஆய்வை மேற்கொண்டார். நேருஜி அரசு மேல்நிலைப் பள்ளியில் விரிவான ஆய்வு மேற்கொண்டு, நம்ம ஸ்கூல் நம்ம ஊரு பள்ளித் திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ள கழிவறை கட்டடங்களையும் வகுப்பறைகளையும் பார்வையிட்டார்.
தொழிற்பயிற்சி பிரிவு மாணவர்களையும், போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்ற மாணவச் செல்வங்களையும் சந்தித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தார். முன்னதாக சட்டமன்ற உறுப்பினர் திரு.காந்திராஜன் அவர்களின் வேடசந்தர் தொகுதியில் அமைந்துள்ள அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியிலும் ஆய்வு மேற்கொண்டார். அப்பள்ளியில் பழுதடைந்த கட்டடங்களை உடனே சீரமைத்து தருமாறு மக்கள் பிரதிநிதிகள் இடமும் கல்வித்துறை அலுவலர்களிடமும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்டுக்கொண்டார். New Trichy Times செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சங்கர் ராமன்.